தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கினிய பக்த கோடிகளே, இன்று வெள்ளிக்கிழமை காலையிலே நல்ல நேரம் ஒன்பது பத்தரை, மாலையிலே நாலரை அஞ்சரை. இன்று திதி என்று பார்க்கும்போது அட்சயை திருதியை, அதாவது திருதியை. நட்சத்திரம் மதியம் வரையிலே ரோகிணி, பின்பு மிருகசிரீஷம், சந்திராஷ்டமம், அஸ்தம், சித்திரை. இன்று ஒரு மணிக்கு மேல் சித்தயோகம். பக்தர்களே, இன்று எல்லோரும் நகை வாங்க போகிறீங்க. கேட்குறவன் கேனையாக இருந்தால் எலி யாராப்பெல்லாம் ஓட்டுன்னு ஒரு பழமொழி இருக்குது. யாரோ ஒருவர் எதையோ ஒன்று சொல்லி வைத்தால் சொல்லற வாய் எப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. அந்த சொல்கிற வாய் வந்து என்ன மாதிரி தாடி மீசை அடி குங்குமம் போட்டு பட்டை போட்டுன்னு சொல்கிறதுனால கேவரில் கை நெய் வெடிதுன்னாலும் நம்புறீங்க. அப்போது இன்றைக்கி தங்கம் வாங்கினா நம்ம வீட்டில் டன் கணக்கில் வந்து சேர்ந்துடும். அப்போன்னா இந்தியாவில், அது சரி தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான ஏழைகள் இருக்கிறாங்க. இதுவரையிலும் அவங்க தங்கம் வாங்கலையா அட்சயில்? கோடிக்கணக்கான தொழிலாளர் இருக்கிறாங்க, அக்ஷய திருதியில் தங்கம் வாங்கலையா? சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலைக்கு இன்றைக்கி தள்ளப்பட்ட கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவங்களாம் அக்ஷய திருதியில் நகையை வாங்கலையா? சரி, வாங்கினா உங்கள் வீட்டில் தங்கம் சேரும், விற்றா அவங்க வீட்டில் தான் அதிகமாக தங்கம் சேருது. நம்ம நடக்க நகையெல்லாம் சேட்டு கடையில் அழகாக தூங்குது. உண்மையிலே அவனுக்கு தான் அக்ஷய திருதியை. ஆகவே பக்தர்களே, யார் சொன்னாலும் ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்வி கேளுங்கள். கேள்வியில் உருவாவதுதான் வினா, அது விடை கிடைக்கும். அப்படியே போய் எல்லோரும் ஆட்டு மந்த மாதிரி கிணத்துல ஊந்துடக்கூடாது. விதி என்னவோ அது நடக்கும். விதி என்பதை நான் கடவுள் என்கிறேன். விதி என்பதை கடவுளை வணங்காதவர்கள் இயற்கை விதி, இயற்கை என்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் ரெண்டும் ஒன்று தான். ஆகவே வாழ்த்துக்கள். என்ற எப்பொழுது உங்களுக்கு சுகமாக அணையும் அமையும். அன்றைக்கு பெரியவர்கள் வாழ்த்தும்போது பத்தும் பெற்று பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துகிறேன் என்று தான் வாழ்த்துனாங்க. அப்போ ஒரு செல்வம் தங்கம், மிச்சம் பதினஞ்சு செல்வம் எதுன்னு தேடி கண்டுபிடிங்க. வாழ்த்துக்கள்.